இஸ்ரேல் மக்களோடு இணைந்து அடிமைப்பட்டு கிடந்த அத்தனை நாட்டு மக்களும் அவரவர் நாடுகளுக்கு சென்றார்கள். அல்லே சொல்லாமா? ஆமென். இனி எகிப்திலே அடிமைகள் இல்லை. எனவே அன்புக்குரிய உறவுகளே, இந்த விழா பாஸ்கா விழா ஒவ்வொரு ஆண்டும் நீங்கள் விடுதலை விழாவாக கொண்டாட வேண்டும் என்று கடவுள் சொல்லுகிறார். அப்படி கொண்டாட வேண்டும் என்றால் யாரெல்லாம் கொண்டாடணும்? இதுதான் கேள்வி. ஒரு வருஷம் ஆயிடுச்சு, எல்லாம் வெளியேறி வந்துட்டோம். யாரெல்லாம் இதை கொண்டாடணும் சொல்லுங்க? ராஜகுமாரையா கரெக்டாக சொல்றாரு. விடுதலை பெற்ற அத்தனை பேரும் கொண்டாடணும். அல்ல சொல்லாமா? அப்படித்தான் தொடக்க காலத்திலே கொண்டாடினார்கள். ஆனால் காலப்போக்கிலே இயேசுவின் காலம் என்கிற காலம் வரும் பொழுது இந்த பாஸ்கா விழா யூதர்கள் மட்டுமே கொண்டாடுகின்ற விழாவாக மாறிப்போனது. உங்களுக்கு விளங்குதா? ஒட்டுமொத்த ஒடுக்கப்பட்ட மக்களிடமும் கொண்டாட வேண்டும் என்கிற விழா காலப்போக்கிலே இயேசுவின் காலத்திலே இஸ்ரேல் மக்களுக்குள்ளேயே கூட சிலர் இந்த பாஸ்காவிலே பங்கெடுக்க முடியாது. யூதா பெஞ்சமின் குலத்தை சேர்ந்தவர்களை தவிர, எருசலேம் ஆலயத்தின் உறுப்பினர்களை தவிர, யூத மக்களை தவிர மற்ற எல்லோரும் கானானியர்களோ சமாரியர்களோ கலிலேயர்களோ அல்லது வெவ்வேறு எல்லைகளில் இருக்கிற பரந்துபட்ட இஸ்ரேல் குடிகளோ இந்த விழாவிலே பங்கெடுக்க முடியாது. அவர்களைத்தான் இயேசு சொல்லுகிறார், காணாமல் போன இஸ்ரேலின் ஆடுகள். காலப்போக்கிலே இது சடங்காக மாறி சம்பிரதாயமாக மாறி இதன் மீது தீட்டு தூய்மை கொள்கையெல்லாம் ஏறி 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 உட்கார்ந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொண்டாட வேண்டிய மக்களை எல்லாம் புறக்கணித்து விட்டு இதை ஒரு சடங்காக கொண்டாடினார்கள். ஒரு சமாரியன் எருசலேம் ஆலயத்துக்குள் போய் பாஸ்கா விழா கொண்டாட முடியாது. ஒரு கலிலேயன் எருசலேம் ஆலயத்துக்குள் போய் பாஸ்கா விழா கொண்டாட முடியாது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன் திருப்பணியை தொடங்கிய நாள் தொடங்கி 3 ஆண்டுகளும் பாஸ்கா விழாவை எருசலேம் கோயிலில் கொண்டாடவில்லை. வரலாற்று குறிப்பு இது, எழுதுங்க. பாஸ்கா விழா எங்கே கொண்டாடப்பட வேண்டும் என்றால் எருசலேம் கோயிலில் தான் கொண்டாடப்பட வேண்டும். ஆனால் இயேசு 3 ஆண்டுகளும் எருசலேம் கோயிலில் கொண்டாடவில்லை.